அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரேஷன் அட்டை வைத்தவர்களுக்கு வைத்திருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, சரிங்களா, ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படும்.
அப்படின்ற மாரி சற்று முன் தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனுடைய முழு விவரத்தையும் நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம், சரிங்களா? அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நல உதவி திட்டங்களையும் வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? அதாவது இந்த ரேஷன் கார்டு மூலயமாக அனைத்து நல உதவி திட்டங்களும் தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் அனை இந்த ரேஷன் கா கார்டுகளில் ரேஷன் கடைகளில் ரேஷன் கார்டு மூலமாக அனைத்து நல உதவி திட்டங்களும் வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? தமிழகத்தில் ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாகவும் சரி, குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, எந்த ஒரு சலுகையாக இருந்தாலும், தீபாவளி பரிசாக இருந்தாலும் சரி, பொங்கல் பரிசாக இருந்தாலும் சரி, நகைக்கடன், அதே போல் குடும்ப தலைவிக்கு ரூபாய் ஆயிரம், அனைத்து நல உதவி திட்டங்களும் இந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு மட்டுமில்லை, இலங்கை தமிழர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக ஐந்து வகையாக ரேஷன் கார்டு பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா? அது என்னென்ன ரேஷன் கார்டுகள் அப்படின்றத முதல்ல நான் சொல்லிடுறேன் பாருங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, சரிங்களா? அதாவது பிஹெச்ஹெச் என்ற ரேஷன் அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை, மளிகை விலையில் கிடைக்கின்ற பொருட்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஏஒய், அதாவது அந்தியோதன அன்ன யோஜனா ரேஷன் கார்டுகள், சரிங்களா? இவங்களுக்கும் வந்து பார்த்தி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களும் வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கார்டையும் பிரிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச். என்பிஹெச்ஹெச் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். என்பிஹெச்ஹெச் அப்படின்னா நான் priority household. நான் priority house ஹோல்டுனா வறுமை கோட்டிற்கு அற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரேஷன் பொருட்களும் இவங்களுக்கு மலிவு விலையில் கிடைக்கின்ற பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ், அதாவது என்பிஹெச்ஹெச் எஸ். என்பிஹெச்ஹெச் எஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் priority household with sugar, சரிங்களா? அதாவது சுகரை தவிர்த்து வேறு எந்த பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கே குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மூ அதிகபட்சம் இவங்களுக்கு ஒரு மூணு கிலோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சுகர் வாங்கிக்கலாம். இதை தவிர்த்து வேறு எந்த பொருளும் இவங்க வந்து வாங்க முடியாது. அரிசியோ பருப்போ கோதுமையோ வேறு எந்த பொருளும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து மூன்று அட்டை நாலு நான்கு அட்டையை பார்த்தாச்சு. லாஸ்ட் அட்டை, சரிங்களா? அதாவது லாஸ்ட்டாக இருக்கின்ற ரேஷன் கார்டு, அதாவது என்ன அட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச் என்சி. என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்னா விஐபி கார்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? விஐபி கார்டு அப்படின்னா என்னென்னு கேட்கக்கூடாது. அதாவது அரசியல்வாதிகள், பிரபலங்கள், ஸ்டார் சிட்டிகள், சினிமா பிரபலங்கள், சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட்டு ஒரு ஐடி கார்டுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை இவங்க வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்களுக்கு அனைத்து பொருளும் வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இவங்களுக்கு எந்த ஒரு பொருளுமே வழங்கப்படாது. ஜஸ்ட்டு ஒரு ஐடி ப்ரூஃபுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் அட்டையை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டைகள்லாம் ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம மத்திய அரசு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு ஜூலை மாதத்தில் வெளியிட்டாங்க. சரிங்களா? அது எதனால் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இறந்தவர்கள் பேர் வந்து ரேஷன் அட்டையிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது நீக்காவிட்டால் அவர்கள் ரேஷன் அட்டைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்று மாதத்திற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரேஷன் கடைகளில் எந்த ஒரு பொருளும் வாங்கவில்லை என்றால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரேஷன் அட்டையும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இறந்தவர்கள் பேரும் எடுக்க வேண்டும். அதே போல் எந்த ஒரு பொருளும் வாங்கவில்லை, மூணு மாதத்துக்கு மேலே வந்து நம்ம ரேஷன் கடையில் மலிவான பொருள் கிடைக்கின்ற அங்கன்வாடிகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பொருளுமே வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர்கள் ரேஷன் கார்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது ரேஷன் கார்டோட ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரேஷன் கார்டோட ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்ற திட்டத்தை வந்து நம்ம மத்திய அரசு வந்து கொண்டு வந்தது இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது நம்ம தமிழக மக்களுக்கு. சரிங்களா? சப்போஸ் நம்ம ரேஷன் கார்டு எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ஊரில் இருப்போம். சரிங்களா? இப்போ சப்போஸ் அந்த இடத்துலேருந்து நம்ம வேறு ஒரு ஏரியாவுக்கு போவோம். சரிங்களா? இப்போ நம்ம திருவள்ளூரில் இருக்கோன்னு வைங்களேன். சப்போஸ் நம்ம அங்கேருந்து நம்ம காஞ்சிபுரம் வரலாம், அப்படி இல்லைன்னா விழுப்புரம் மாவட்டத்துக்கு வரலாம். நம்ம அந்த ரேஷன் கார்டு ஆதார் கார்டு உடனே இணைத்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேயும் வந்து நம்ம பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாவட்டம்னா அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்க அந்த அங்கன்வாடிகளில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் கார்டு வச்சிருப்பவர்களுக்கு, அந்த வார்டு வச்சிருப்பவங்களுக்கு அதில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து வாங்கிக்கப்படும். சரிங்களா? மற்ற இதில் போய் கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ அப்படி கிடையாது. நம்ம மத்திய அரசு சூப்பர் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு என்ற திட்டத்தை வந்து அருமையாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வேறு ஊரில் இருந்தாலும் வெளியூர் சப்போஸ் நம்ம நம்ம வீட்டுக்காரங்களுக்கோ இல்லை யாருக்கோ வந்து வேலை கிடச்சிருச்சு, ட்ரான்ஸ்ஃபர் வாங்குறாங்க, நம்ம அந்த ஊர்லேயே போய் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரேஷன் கார்டை வைத்து நம்ம அங்கேயும் வந்து பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நம்ம அங்கேருந்து வெளி மாநிலம், அதாவது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வைங்களேன், நம்ம சப்போஸ் இப்போ ஆந்திரா போகிறோம். ஆந்திரா இப்போ மத்திய அரசு கவர்மெண்ட் ரயில்வே அந்த டைமெல்லாம் வந்து வேலை கிடைச்சவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் தூக்கி அடிச்சிருவானுங்க, எங்கன்னா வெளியே அடிச்சிருவானோ. அங் அந்த டைமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீகார் போகிறோம், சரிங்களா? பீகார் சைடு போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த ரேஷன் கார்டை வைத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேயே வந்து மலிவான பொருட்களை ரேஷன் கார்டு வைத்து ரேஷன் கடைகளில் நம்ம பொருட்களை வந்து அங்கேயே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த அருமையான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இவ்வளோ திட்டம் இருக்குது நம்ம தமிழக மக்களுக்கு, சரிங்களா? இதெல்லாம் வந்து எந்த ஒரு ரேஷன் கார்டும் வந்து ரேஷன் என்னென்ன ரேஷன் கார்டுன்றது என்னென்ன இருக்குது அப்படின்றதும் இதுவரையும் நம்ம மக்களுக்கு அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாது. இதனால் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதையும் வந்து வந்து தெரியல, சரிங்களா? அதனால் ரேஷன் கார்டு வந்து எந்த ஒரு பேர் இருந்தாலும் கட்டாயம் வந்து நீக்கிடுங்க. பொருட்கள் தயவு செஞ்சு நம்ம சேனல் சார்பாக என்ன கே சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக நம்ம மலிவு விலையில் கிடைக்கின்ற பொருள் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் நம்ம அங்கன்வாடிகளில் கட்டாயம் நீங்கள் போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதை யாரும் வந்து தவற விடாதீர்கள், கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. வாங்காவிட்டால் ஒரு ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆதார் கார்டோட வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் ரேஷன் கார்டுடன் ஆதார் எண்ணை கட்டாயம் இணைச்சிக்கிங்க. அது வந்து உங்களோட பெனிஃபிட்டுக்கு தான் நம்ம சொல்கிறோம், நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மெயின் பாயிண்ட்டுக்கு வரும்.
வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கப்பட போவதாக தமிழக அரசு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொகுப்பு மற்றும் அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இம் ஆனால் இம்முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுமா அல்லது இருபத்தி ஒரு வகையான மல்லிகை பொருட்கள் வழங்கப்படுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்த இந்த சூழ்நிலையில் எப்படி பார்த்தாலும் அரசு வழங்கும் இந்த பொங்கல் சிறப்பு தொகை அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரியவர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள், சர்க்கரை அட்டைதாரர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள் ஆகியோருக்கு இது வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரேஷன் கார்டு வந்து அஞ்சு வகையாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? அதாவது பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச், ஏஏஒய், சர்க்கரை அட்டை, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஐபி கார்டு அப்படின்ற மாதிரி ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு முப்பது கிலோ அரிசினா முப்பது கிலோ அரிசி மட்டுமே வழங்கப்படும், சரிங்களா? அதாவது இவங்களுக்கு சர்க்கரை கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை மட்டுமே வழங்கப்படும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி கார்டுக்கு எந்த ஒரு பொருளுமே வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வகையாக ரேஷன் கார்டுகள் பிரிக்கப்பட்டத சூழ்நிலையில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணை பாரபட்சமின்றி, சரிங்களா, மத்திய அரசில் பணிபுரியலாம், மாநில அரசில் பணிபுரியலாம், சரிங்களா, ரயில்வேல ப பணிபுரியலாம், சொந்த வா வீடு வச்சலாம், டிராக்டர் வச்சலாம், எந்த எவ்வளோ சொத்து மதிப்பு இருந்தாலும் அனைத்து ரேஷன் அட்டைக்கும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நான் வந்து சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த நான்காயிரம் ரூபாய் எப்படி வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் பொங்கல் வருது வருடம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் தமிழக மக்களுக்கு மற்றும் இலங்கை முகாமில் வச்சுக்கும் இலங்கை தமிழர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரமோ ஒரு ரெண்டாயிரமோ ஒரு ஐநூறுரூவாயோ வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. அதை அதன் அடிப்படையில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வழங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் என்பது வழங்கப்படும், சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வாயிலாக பயிலக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். அதேமாதிரி மாணவர்களுக்கும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தை சார்ந்த குடும்ப தலைவிகள் மற்றும் ஒரே குடும்பத்தை அதே குடும்பத்தை சார்ந்த தமிழ் வாயிலாக பல பயிலக்கூடிய மாணவிகள் மற்றும் அதே குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்றாங்க. டோட்டலாக வந்து மூணாயிரம் ஆகுது. அதே பொங்கல் பரிசோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நான்காயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு வழங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. இதற்கா இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவலை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.